இங்க நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பக்த கோடிகளுக்கு பாருங்க ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸ்ரீ குபேர கணபதி காட்சி தந்துட்டு இருக்கிறாரு உங்களுக்கு. இங்க பாத்தீங்கன்னா குபேரர் பாத்தீங்கன்னா வெள்ளி ரங்க கட்டி அலங்காரத்துல காட்சி அளிச்சிட்டு இருக்காங்க. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஸ்ரீ குபேர கணபதியா காட்சி அளிக்கிறது. சாயந்தரத்துக்கு மேல ஊர்வலமா வர்றாங்க. பக்த கோடிகள் கண்டு கழிச்சு எங்களுக்கு மேலும் மேலும் பேரு ஆதரவாக கேட்டுக்கொள்கிறோம்.
இறைவா போற்றி.
32ஆம் ஆண்டு சிறப்பு அலங்காரமாக ஸ்ரீ குபேர கணபதி இங்க நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பக்த கோடிகளுக்கு பாருங்க ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸ்ரீ குபேர கணபதி காட்சி தந்துட்டு இருக்கிறாரு உங்களுக்கு. இங்க பாத்தீங்கன்னா குபேரர் பாத்தீங்கன்னா வெள்ளி ரங்க கட்டி அலங்காரத்துல காட்சி அளிச்சிட்டு இருக்காங்க. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஸ்ரீ குபேர கணபதியா காட்சி அளிக்கிறது. சாயந்தரத்துக்கு மேல ஊர்வலமா வர்றாங்க. பக்த கோடிகள் கண்டு கழிச்சு எங்களுக்கு மேலும் மேலும் பேரு ஆதரவாக கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ அரசமர விநாயகர் சதுர்த்தி விழா கமிட்டியினர், அப்புச்செட்டி தெரு, சேலம் செவ்வாய்ப்பேட்டை. இப்போது 32ஆம் ஆண்டு சிறப்பு அலங்காரமாக ஸ்ரீ குபேர கணபதி இங்க நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பக்த கோடிகளுக்கு பாருங்க ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸ்ரீ குபேர கணபதி காட்சி தந்துட்டு இருக்கிறாரு உங்களுக்கு. இங்க பாத்தீங்கன்னா குபேரர் பாத்தீங்கன்னா வெள்ளி ரங்க கட்டி அலங்காரத்துல காட்சி அளிச்சிட்டு இருக்காங்க. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஸ்ரீ குபேர கணபதியா காட்சி அளிக்கிறது. சாயந்தரத்துக்கு மேல ஊர்வலமா வர்றாங்க. பக்த கோடிகள் கண்டு கழிச்சு எங்களுக்கு கணபதி இங்க நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பக்த கோடிகளுக்கு 32ஆம் ஆண்டு சிறப்பு அலங்காரமாக ஸ்ரீ குபேர கணபதி இங்க நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பக்த கோடிகளுக்கு பாருங்க ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸ்ரீ குபேர கணபதி காட்சி தந்துட்டு இருக்கிறாரு உங்களுக்கு. இங்க பாத்தீங்கன்னா குபேரர் பாத்தீங்கன்னா வெள்ளி ரங்க கட்டி அலங்காரத்துல காட்சி அளிச்சிட்டு இருக்காங்க. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஸ்ரீ குபேர கணபதியா காட்சி அளிக்கிறது. சாயந்தரம் விழா கமிட்டியினர், அப்புச்செட்டி தெரு, சேலம் செவ்வாய்ப்பேட்டை. இப்போது 32ஆம் ஆண்டு சிறப்பு அலங்காரமாக ஸ்ரீ குபேர கணபதி இங்க நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பக்த கோடிகளுக்கு பாருங்க ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸ்ரீ குபேர கணபதி காட்சி தந்துட்டு இருக்கிறாரு உங்களுக்கு. இங்க பாத்தீங்கன்னா குபேரர் பாத்தீங்கன்னா வெள்ளி ரங்க கட்டி அலங்காரத்துல காட்சி அளிச்சிட்டு இருக்காங்க. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஸ்ரீ குபேர கணபதியா காட்சி அளிக்கிறது. சாயந்தரத்துக்கு மேல ஊர்வலமா வர்றாங்க. பக்த கோடிகள் கண்டு கழிச்சு எங்களுக்கு மேலும் மேலும் பேரு ஆதரவாக கேட்டுக்கொள்கிறோம்.
இறைவா போற்றி.